கும்பளாவளை பிள்ளையார் கோவில் கோவிலடி அளவெட்டி எனும் முகவரியில் அமைந்த இல்லத்தில் சௌந்தரராஜன் அவர்களை நூலக நிறுவனத்தின் வாய்மொழி வரலாற்று ஆவணப்படுத்தலுக்காக சந்திக்கின்றேன். என்னோடு இணைந்து இந்த பதிவில் கோபிராஜ் அவர்களும் இணைந்து கொள்கின்றார். வணக்கம் ஐயா.
அந்த காலத்தில் யாழ்ப்பாணத்திற்கு அராலி துறையினூடாக கடல் வழி பாதை, ஊர்காவற்றுறை, தம்பாட்டி பகுதி, அதுக்கு பிறகு அராலி துறை, பிறகு நாவாந்துறை, நாவாந்துறை கூடாக பண்ணை பாலத்துக்கு குறுக்காக சென்று அலுப்பாந்தி என்ற இடத்தில் தான் யாழ்ப்பாணத்தில் வந்துதான் கடைகளுக்கு சென்று தங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொண்டு திரும்பவும் இதே வள்ளங்களில் ஏறி கிட்டத்தட்ட ஒரு நாள் 2 நாள் பிரயாணங்களாக அவர்கள் சென்று வருவார்கள். அப்போது அந்த பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டினுடைய காலம் தானே, இந்தியாவுக்கு போகிறது கூட சாதாரண ஒரு விஷயம்.
ஆமா, இலங்கையில.
இப்போது எங்களுடைய நயினாதீவுக்கு நெடுந்தீவுக்கு நாங்கள் வேறு ஒரு போட்டில் ஏறி போவோமோ அது போன்று மன்னாருக்கு தலைமன்னாரில் போனோடனே இந்தியாவுக்கு போவதற்குரிய கப்பல், அங்காலே ட்ரெயின் எல்லாம் இன்று மாலை ஏறினால் நாளை மாலை வீட்டுக்கு போயிடலாம். இந்தியாவிலையும் இலங்கையிலையும் மலேசியா போன்ற இடங்களுக்கெல்லாம் போய் வருவது எதுவித பிரச்சனையும் இருக்க இல்லை. இந்த சுதந்திரத்துக்கு பின்பு இந்த நாடுகள் தனித்தனியே, இந்தியாவும் அதே காலப்பகுதியில் தான் தனியாக ஆகியது, இலங்கையும் அவ்வாறு ஆகியது, பாகிஸ்தான் அப்படியான ஒவ்வொரு நாடுகளின் உருவாக்கங்களும் உருவாகிய பின்புதான் இந்த ஒவ்வொரு நாட்டுக்கு போகின்ற போது இந்த கட்டுப்பாடுகள் படிப்படியாக உருவாக்கப்பட்டது. கிட்டத்தட்ட 70ஆம் ஆண்டுக்கு பிறகு இது நிலைமை மாறி கிட்டத்தட்ட பணப்பயிர்கள் என்று சொல்லப்படுகின்ற புகையிலை செய்கையும் மிளகாய் செய்கையிலும் மிக கூடுதலாக இதாகினார்கள். பண தேவை என்பது கொஞ்சம் பிற்பட்ட காலத்தில் தான் பணத்தை கருதிய ஒரு செயற்பாடுகள் தொடங்கியது. மிக ஆரம்ப காலங்களிலே அவர்கள் தங்களுடைய விளைவின் 1/3 அந்த குத்தகைக்காரனுக்கு கொடுப்பார்கள். அதிலே ஒரு பகுதி ஆலயங்களுக்கு நெல்லாகவே கொடுப்பார்கள். கூலியாக கூட நெல்லை பெற்றுக்கொண்டு வேலை செய்பவர்கள் தான் அந்த காலத்தில் இருந்தார்கள். 80ஆம் ஆண்டுடைய அந்த இரவு நேர திருவிழாக்கள் எல்லா இடத்துலையுமே இல்லாமல் போனபடியே அந்த சதுர் கச்சேரிகள் அதுக்கான ஒரு எதிர்ப்பலையும் ஒரு அளவு உருவாகி கொண்டிருந்த வகையிலே இப்போது சின்னமடம் என்கின்ற அம்சம் இல்லை. சித்திரை மாதத்தில் நீச்சல் போட்டி வைப்போம். அப்போ அந்த ஒரு குறிக்கப்பட்ட தூரம் படகுல போயிட்டு அந்த ஜெட்டிக்கு துறைமுகத்துக்கு நீந்தி வர்றதுக்கான போட்டி இருக்குது. விடுவதிவில் அது ரொம்ப மோசமான நிலை என்னென்னா அங்கே முழுக்க மணல் தான், அந்த ஊரே முழு மணல், ஊரியும் அது தான். அங்கே கடற்கரையில் போய் கொஞ்சம் நாங்கள் கையால் கிளறி இதாக்கின உடனே நல்ல தண்ணி வரும். இந்த உடையார் மணியாரன் என்ற அந்த நடைமுறை தானே எங்களோட நிர்வாக கட்டமைப்பில் இருந்து கொண்டிருந்தது. அந்த ஊருக்குள்ளேயே ஒரு தலைவன் இருந்து இந்த தலைவரி அங்கே அந்த சாய வேறு இதுகள் எல்லாத்துக்கும் உரிய வரி இதுகள் எல்லாத்தையும் அறவாக்குறதுக்கு கொண்டு ஒல்லாந்தர் காலத்தில் இருந்த ஒரு கட்டமைப்பு இருந்தது. ஆங்கிலேயரும் அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை தொடர்ந்து கொண்டு வந்திருந்தவரே பிரதேச சபைகள் என்று சொல்கிறோம் என்றோ அதற்கு முன்னோடியாக இருக்கக்கூடிய அமைப்புகள் 1900ஆம் ஆண்டுக்குள்ளே 1903ஆம் ஆண்டு நினைக்கிறோம் அந்த இதுலேயே கெசட் பண்ணி அது இருக்குது. அப்போ அந்த அமைப்புக்கு இந்த மாதிரியான இதை தான் தலைவர்களாக இருந்திருக்கிறது. பிறகு கிராம சேவையாளருக்கும் அந்த மாதிரியான பதவிகள் எல்லாம் வந்ததுக்கு பிறகு அந்த உடையார்ன்றவர் தான் கிராம சேவையாளர் பதவிகள் மாதிரி பிறகு மாறினது. அப்படி கிராம சேவையாளர்ன்ற பதவிகளில் வந்தவையும் ஓரளவு செல்வாக்குள்ள குடும்பங்களை சேர்ந்தவை தான் அப்படி வந்தது. அப்போ அந்த காலப்பகுதியில எல்லாம் இந்த முக்கியமான இந்த பத்திரிகைகள் நாட்டு நிலவரத்தை சொல்கிறதுக்கு, மக்களுக்கு சொல்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை கொடுத்து கொண்டிருந்தது. ரேடியோவும் அதே மாதிரி எல்லா இடத்துக்கும் எடுத்து கொடுத்துருந்தாங்க. அந்த மக்கள் தங்களுடைய நாளாந்த உணவு தேவைக்காக கூட அலைபாய்கின்ற ஒரு நிலைமை ஏற்பட்டது. அந்த அவல நிலை ஒரு மழை காலத்திலே நிகழ்ந்த வகையிலே அநேகமான இயற்கை உணவுகளாக முருங்கை இலை போன்றவை கிடைத்தது. அதை கூட வரையாக இருக்கிற ஒரு கொஞ்சம் அரிசியோ அல்லது புழுக்கொடியிலையோ பயன்படுத்தி அவ்வாறு அவர்கள் அந்த தங்களுடைய உணவு பழக்கத்தை மாற்றி ஓரளவு தங்களை காப்பாற்றி கொண்டார்கள்.